கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம வேதத்துல நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தை வெறுக்கணும். உலகத்தை வெறுத்துட்டு இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி அனுதினமும் நம்மளுடைய சிலுவையை எடுத்துட்டு போகணுங்கிறது தான் நிறைய வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எதற்காக அந்த உலகத்தை வெறுக்கணும்னா, எதனாலனா அந்த உலகத்தை நம்ம வந்து இச்சிக்கும் போது அந்த உலகம் நம்ம ஆத்மாவை கரைப்படுத்திடும். ஏன்னா நம்ம நித்திய நித்தியமா தேவனோடு இருக்க போறது என்னன்னா, இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் கிடையாது, இந்த உலகத்தின் இச்சைகள் கிடையாது, நம்முடைய ஆத்மா தான். நம்ம தேவனோடு நித்தியமா இருக்கும்போது நம்ம ஆத்மா அவருக்கு பிரியமாய் மாறும். அதுதான் தேவன் விரும்புறார் இல்லையா? அதனாலதான் கடவுள் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு நீங்க வாசிச்சீங்கன்னா, உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற எவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஸோ உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தை நம்ம அனுதினமும் செய்தாதான் நம்ம என்ன பண்ணுவோமா, தேவனோடு நம்ம நிலைத்திருப்போமா. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எதற்கு உலகத்தை வெறுக்கணும்னா, நம்ம தேவனோடு நித்திய நித்தியமா இருக்கணும்னா அந்த உலகத்தை வெறுக்கணும். ஸோ அப்போ உலகம்னா என்ன? அதுக்கு ஒரு வசனம் இருக்கு, நான் வாசிக்கிறேன். ஒன்று யோவான் ரெண்டு பதினாறு, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். ஸோ இந்த உலகத்தினால் உண்டானவைகள் என்ன? கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. கண்களின் இச்சைன்னா என்னன்னா, எதை பார்த்தாலுமே நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதை வாங்கணும். இல்லை ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை பார்க்குறோம், ஒரு கார் பார்க்குறோம், இல்லைன்னா வந்து ஒரு நகை பார்க்குறோம். எதை பார்த்தாலுமே என்ன பண்ணணும், அந்த கண்கள் மூலியமா நம்ம இச்சித்து அந்த பொருள் நமக்காக்கி கொள்ளணும்னு சொல்லி அந்த ஆசை இச்சை வந்தனால என்ன பண்ணுவோம், நம்ம எது எப்படியாவது செஞ்சு அந்த பொருள் நமக்காக்கி கொள்வோம். அதுக்கு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாவீது தாங்க. தாவீது பாருங்களேன், பத்சேபாவை வந்து பார்க்கக்கூடாத மாதிரி பார்த்து இல்லையா, அந்த கண்களின் இச்சையில விழுந்துறாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, நிறைய தில்லுமுள்ளு பண்ணி அவர் கணவரை கொன்று பத்சேபாவை என்ன பண்றாரு, மனைவியாக்கி கொள்ளும். தகாத ஒரு இதுதான் அந்த கண்களின் இச்சை என்ன பண்ணும்னா நம்மளை வந்து பாவத்துக்குள்ளாக தள்ளிடும். அதேதான் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாம்சத்தின் இச்சை. மாம்சத்தின் இச்சை என்னன்னா ஒரு செக்ஷுவல் அடிக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பொண்ணுங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பொண்ணுங்ககிட்ட சைட் அடிச்சுட்டே இருப்பாங்க, நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப எப்ப பார்த்தாலும் சோம்பேறியா இருப்பாங்க. இதெல்லாம் இருக்கும்போது என்னன்னா நம்மளால வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கவே முடியாது. நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா சாலமோன் தான். சாலமோன் பாருங்களேன், ஆயிரம் மனைவிகளும் மறுமனையாட்டிகளும் வைத்திருந்தார். இது எல்லாத்தையும் அவர் வைத்தனால அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜீவ புஸ்தகத்துல இல்லவே இல்லை. எபிரேயர் பதினொன்னுல விசுவாச வீரர்களின் பட்டியல் இருக்கும். அந்த பட்டியல சாலமோனுடைய பேர் இல்லை. கடைசியில சாலமோனே சொல்லியிருப்பாரு, எல்லாம் மாயை, ஆயிரம் பொண்ணு தேடின அந்த ஆயிரம் பெண்ணுல ஒரு பொண்ணு கூட நல்லவளா இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா அதுதான் அந்த மாம்சத்தின் இச்சை. எப்படியாவது நிறைய பொண்ணுகளை கல்யாணம் பண்ணிக்கணும், நிறைய பொண்ணை சைட் அடிக்கணும். நம்ம அப்படிதான் இந்த காலத்துல இருந்துட்டு இருக்கோம்.